அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியன் பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே கம்பைல் பண்ணி எந்தெந்த எக்ஸாமில் எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க, அதுக்கான புக் ப்ரூஃப், அது அனலைசஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குரூப் ஒனில் நாலு கொஷின் கேட்டிருக்காங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் இன்டர்வியூவில் ரெண்டு கொஷின், நான் இன்டர்வியூவில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பழைய group one, group two, group four முக்கியமான தேர்வுகளில் நடந்த கொஷின்ஸையும் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், கீழ்கண்ட அடிப்படை உரிமைகள் தொடர்பான அரசியலமைப்பு விதிகளுள் சரியாக பொருத்தப்படாத இணை எதுனா, சரியாக பொருத்தப்படாதது கல்வி உரிமையும் அடிப்படை உரிமைகள் மாற்றம் செய்யும் நாடாளுமன்றத்தின் உரிமையும். முப்பத்தி நாலு, இது ரெண்டும் தான் தப்பு. பன்னெண்டு வந்துட்டு அரசின் வரையறை, அரசமைப்பு முப்பத்தஞ்சு வந்துட்டு அடிப்படை உரிமைகள் உள்ள அம்சங்களை செயல்படுத்த சட்டம் இயற்றல். இது வந்துட்டு குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின். நம்ம பார்த்திங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புக்கில் கொடுத்துருப்பாங்க. டெஃபனிஷன் ஆஃப் ஸ்டேட் தான் டுவெல். டுவெண்ட்டி ஒன் என்ன protection of life and personal liberty. Twenty one A தான் right to elementary education. Thirty four தான் restriction of fundamental rights while martial law is force in any area. Thirty five என்னென்னு பார்த்தோம்னா legislation to give effect to some provisions of fundamental rights. அடுத்த கொஷின், பின்வரும் இணைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? அந்தரங்க உரிமை ஜஸ்டிஸ் கே ஏ புத்தசாமி விசஸ் இந்திய யூனியன், ஒன்று கரெக்டு. செயலற்ற கருணை கொலை காமன் மாஸ் பதிவுச் சங்கம் விசஸ் இந்தியன் யூனியன், இது ரெண்டும் கரெக்டு. வாக்களிக்கும் உரிமை பாதுகாப்பு அமைச்சகம் விசஸ் பபிதா புனியா, இது தவறு. தேர்தல்களில் நோட்டா ஸ்வப்னி திரிபாதி விசஸ் இந்திய உச்சநீதிமன்றம். அடுத்த கொஷின், எந்த ஒரு குடிமகனுக்கும் இந்திய நிலப்பகுதியில் சுதந்திரமாக செல்லவும் அல்லது குடியமரவும் வசிக்கவும் உரிமை உண்டு. இது கரெக்டு. இந்திய இந்த உரிமையானது பெருவாரியான பொதுமக்களின் நலன் கருதியும் எந்த தாழ்த்தப்பட்டோரின் நலன் கருதியும் அரசு விதிக்கும் நிபந்தனை வரையறைக்கு உட்பட்டது. இது தவறு. ஆப்ஷன் ஏ, ஏ சரி, ரீசன் தவறு. இது பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிக்ஸ் ரைட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. Right to reside and settle in any part of the territory in India, right to practice any profession or to carry on any occupation, trade or business, அது கொடுத்துருக்காங்க. The the grounds of imposing reasonable restrictions on the freedom are two, namely the interest of general public and the protection of interest of any scheduled tribe. நிறையா வந்துட்டு லக்ஷ்மிகாந்த் புக்கில் வந்து தாங்க கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம இங்கிலீஷில் பார்த்தோம்னா தான் கொஞ்சம் புரியும். அரசமைப்பு பிரிவு இருபத்தி ஒன்றை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? மகா சாசனத்தில் உள்ள உட்பிரிவுகளில் புகழ்பெற்ற ஒன்றை இந்த பிரிவு நமக்கு நினைவு காட்டுகிறது. இது கரெக்டு. அரசமைப்பு சட்டம் இறக்கும் உரிமைகளை வழங்கவில்லை. இதுவும் கரெக்டு. ஏன்னா நமக்கு வந்து ரைட் டு டெத் வந்துட்டு கிடையாது. நிர்வாக சட்டத்தால் ஆளப்படும் நாகரிக சமுதாயத்தில் காவல் மரணம் மிக மோசமான குற்றங்களில் ஒன்றாகும். இது வந்துட்டு அது தப்பு தான். பட் வந்துட்டு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கீழே இது வராது.
பார்த்தீங்கன்னா Magna Carta part three of the Indian Constitution is rightly described as Magna Carta of India. நம்ம நார்மலாக சொல்கிறது தான். அடுத்தது protection of life and personal liberty twenty one சொல்லுது. Article twenty one declares that no person shall be deprived of his life or personal liberty except according to the procedure of establishment by law. அடுத்தது காங்கிரஸ் கட்சியின், அடுத்தது எல்லாமே இப்போ இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட கொஷினுங்க. காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் இம்ரான் பிரதாப்காரி வழக்கில் உச்சநீதிமன்றம் அண்மையில் வழங்கிய தீர்ப்பு எது தொடர்பாகும்? பேச்சுரிமை, அதாவது ஃப்ரீ ஸ்பீச், அது தொடர்பானது தான். இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின். அடுத்தது கூற்று காரணம் கொஷின். கூற்று: சமூக நீதி என்பது நீதி பெறும் ஓர் உரை ஓர் ஒருங்கிணைந்த பொதுவானதோர் வகைப்பாட்டு வடிவத்தின் அங்கமாகும். ஏனெனில் நீதி என்பது பொதுமைப்படுத்தப்பட்ட வகைப்பாட்டியலாகும், பேரினம் போல. கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கமும் ஆகும். இது வந்துட்டு இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட கொஷின் தான். அடுத்தது நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட கொஷின். அரசமைப்பு சட்டத்தில் உள்ள அடிப்படை உரிமைகள் குறித்து கீழ்கண்டவற்றுள் எது அல்லது எவை சரி? நிர்வாகம் மற்றும் சட்டம் இயற்றுத்துறையின் அதிகாரங்களுக்கு வரம்புகளாக உள்ளன. நிர்வாகம் மற்றும் சட்டம் இயற்றுத்துறை ஆகியவற்றிற்கு அதிகாரம் அளிக்கிறது. இது தவறு. அடிப்படை உரிமைகள் ஊற்றுக்கண்ணாக நீதித்துறை உள்ளது. இதுவும் தவறு. ஆப்ஷன் ஒன்று தான் கரெக்ட், ஆப்ஷன் ஏ. இதுவும் நம்ம லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கும். The operate as limitations on on the tyranny of the executive and the laws of legislature. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியல் சட்டத்தின் எந்த சரத்து குழந்தைகளை தொழிற்சாலை, சுரங்கம் அல்லது எந்த ஆபத்தான தொழிலிலும் பணி அமர்த்தக்கூடாது என்று கூறுகிறது? சட்டப்பிரிவு இருபத்தி நாலு. இதுவும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, அதில் கேட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு தொழிற்சாலைகள் அல்லது ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல். இருபத்தி மூணு வந்துட்டு கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். இது டென்த்து புக்கு பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பிலே கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் மற்ற முக்கியமான கொஷின்களும் பார்ப்போம். அது என்னென்னா குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரூப் டூ, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த group one, group two, group four இதில் கேட்ட கொஷின்ஸையும் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல் அரசமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மூலம் இந்த சட்ட உறுப்பு சேர்க்கப்பட்டது. இது வந்துட்டு விதி பதினைந்து அவுட் ஆஃப் பதினாலு, பதினாறு அவுட் ஆஃப் நாலும் அதில் தான் சேர்த்துருப்பாங்க. இது வந்துட்டு குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். இது லெவன்த்து அரசியலமைப்பு பாடம் பதிமூணு சமூக நீதியில் இருக்கும். பார்த்திங்கன்னா அரசமைப்பு சட்டம் பிரிவு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய பிரிவுகள் சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் பின்தங்கியவர்களுக்கு சில சிறப்பு சட்டங்கள் மற்றும் சலுகைகளை வழங்கலாம் என அதிகாரம் வழங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் நேரு முதலாவது சட்ட திருத்தத்தினை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தார். அத்திருத்தத்தின்படி அரசமைப்பு சட்ட பிரிவுகள் பதினைந்து நாலும் பதினாறு நாலு என உட்பிரிவுகள் இணைக்கப்பட்டன. அடுத்தது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் ஓபிசி பாதுகாப்பிற்கான அரசியலமைப்பு விதிகள் யாவை? ஒன்றும் இரண்டும், பதினைந்துல நாலும் பதினாறில் நாலு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா முதல் அரசமைப்பு சட்ட திருத்தத்தில். இது குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின் தான். பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தின் பிரிவுகள் பதினைந்து நாலு பதினாறு சப்செக்ஷன் நாலு ஆகிய உட்பிரிவுகள் இணைக்கப்பட்டன. அடுத்து கீழ்காணும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை பற்றி வாக்கியங்களை கவனி, சரியான வாக்கியங்களை கண்டறிக. எழுத்து வடிவம் மற்றும் சிறுபான்மையினரின் கலாச்சார மொழிகளை பாதுகாத்தல், இது வந்துட்டு அது தவறு. ஏன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை இது கிடையாது. ஆள்கடத்தலை தடுத்தல், இதுவும் இது கரெக்ட். ஏன்னா இந்த குழந்தைகள்லாம் கடத்திட்டு போயிட்டு இந்த தொழில்கள்லாம் குழந்தை தொழிலாளர் முறையில் ஈடுபடுத்துவாங்க, அது தவறு. உயிர் வாழ்வதற்கான பாதுகாப்பு, இது தவறு. இது வந்துட்டு ரைட் டு லைஃப் வரும். தொழிற்சாலைகளில் குழந்தை தொழிலாளர்களை தடுத்தல், இதுவும் தவறு, கரி correct. Option two and four. இந்த அடிப்படை உரிமைகள் இதுவும் டென்த்து புக்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்துட்டு ஆர்டிகல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரும். கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுக்கணும். அடுத்தது தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுக்கணும். இது ரெண்டும் தான் சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள். அடுத்து கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை கண்டறி. மூணு நாலு தான் தவறு. பதினெட்டு வந்துட்டு பட்டங்களை ஒழித்தல் கரெக்டு. அடுத்தது சட்ட உறுப்பு இருபத்தி ஒன்று உயிர் வாழுதல் மற்றும் தனி மனித சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு, இதுவும் கரெக்டு. இருபத்தி மூணு என்னென்னா கைது செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பு. இருபது தவறு. இருபது வந்து சுதந்திர நடமாடுவது உரிமை, இதுவும் கிடையாது. ஆப்ஷன் மூணு நாலும் தவறு. ஆப்ஷன் ஏ. இது குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். பார்த்தீங்கன்னா பத்தாவது குடிமையியல் பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பு, அதில் வரும். நமக்கு என்னென்ன இருபத்தி மூணு இருபது இது என்னென்னு பார்ப்போங்களா. இருபது வந்துட்டு குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. இருபத்தி மூணு வந்து கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுதல், இதுதான் கரெக்டு. அடுத்தது கீழே உள்ளவற்றிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். அடிப்படை உரிமைகள் இவ்வாறாக விவரிக்கப்படுகிறது. இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம், அரசியலமைப்பின் மனசாட்சி, அரசியலமைப்பின் ஆன்மா, அமெரிக்க அரசியலமைப்பின் உரிமைகள் மசோதாவின் உத்வேகம். ஏன்னா அங்கேருந்து தான் நம்ம வாங்கியிருப்போம். இங்கிலீஷில் பார்த்தோம்னா inspiration from bill of rights of American constitution. இங்கே பார்த்தீங்கன்னா உத்வேகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்தியன் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் புக் புக்கில் பார்த்தீங்கன்னா inspiration from constitution of U S A Magna கார்த்தான்னு நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் சொல்லுவோம். அடுத்தது சோல் ஆஃப் the constitution ஆர்டிகல் தேர்ட்டி டூ அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருப்பார். அடுத்தது conscience of the constitution, Granville Austin வந்துட்டு ஃபண்டமெண்டல் ரைட்டையும் டிபிஎஸ்பியும் கான்சைன்ஸ் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லியிருப்பார். கீழே கொடுக்கப்பட்ட உரிமைகளில் எது தவறானது? சுரண்டலுக்கு எதிரான, சுரண்டலுக்கு உண்டான உரிமை. ஏன்னா அது சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு வரணும். இது குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு தான் வரணும். சமத்துவ உரிமை, அரசியலமைப்பு மூலம் தீர்வு காணும் உரிமை, சுதந்திர உரிமை எல்லாமே அடிப்படை உரிமைகளாக தான் வரும். அது மட்டும் தவறு, ஆப்ஷன் சி. பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஆ ஆ மூன்றாவது உரிமை ஆர்டிகல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரும். இது கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளில் எது தவறானது? இது இப்போ பார்த்த கொஷின் தாங்க ரிப்பீட் ஆகுது. அடுத்த கொஷின், பதினான்கு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது. வந்துட்டு சட்டப்பிரிவு இருபத்தி நாலு தான். இது குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின் தான். இது பத்தாவது அரசியலமைப்பு பாடம் ஒன்று அதில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு என்ன சொல்லணும்னா தொழிற்சாலைகளில் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுப்பது தான். அடுத்த கொஷின், கீழே பொருந்தியுள்ளது தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்குறாங்க. அரசியலமைப்பு பதினாலு சட்டம் முன் அனைவரும் சமம். பதினேழு பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு, இது தவறு. பட்டங்களை அந்த வரும், தீண்டாமை ஒழித்தல் வரும். அரசியலமைப்பு இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வி பெறும் உரிமை, இது கரெக்டு. அரசியல் அமைப்பு பிரிவு இருபத்தி ஆறு சம சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை, இதுவும் கரெக்டு. பதினேழு தான் தீண்டாமை ஒழித்தல் வரும், தவறு. குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷினை பார்த்தீங்கன்னா பதினேழு தீண்டாமையை ஒழித்தல். இது டென்த்து புக்கு தான், பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்புல கொடுத்துருப்பாங்க டேபிளாகவே, நமக்கு தெரிஞ்ச இதுதான். அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை தவறானது? அரசியல் உரிமைகள் உள்ளடக்கியது. எது தவறுன்னு கேட்குறாங்க. அதனால் மூணு மட்டும்தான் தவறு. அரசை விமர்சிக்கக்கூடாது, வாக்களிக்கும் உரிமை இருக்குது, அரசு பணிகளில் பதவி வகிக்கும் உரிமையும் நமக்கு அடிப்படை உரிமைகள் தான். அரசை விமர்சிக்கக்கூடாது வந்துட்டு அடிப்படை உரிமைகள்லாம் வராது, விமர்சிக்கலாம்னு வேணுமா வரும். Political justice implies that all citizens should have equal political rights, equal access to political offices and equal voice in the government. விமர்சிக்கலாம், அதுதான் சொல்கிறாங்க லக்ஷ்மிகாந்த் புக்கில். அவ்வளோதாங்க அடிப்படை உரிமைகள் சம்மந்தமான கொஷின்ஸ் இதோட முடிஞ்சுது. ஏதாவது கொஷின் விட்டுருந்தா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் கீழே இருக்கிற பேஜோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணிப்போம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.